நீங்க பாத்துட்டு இருக்க ஒருத்தருக்கு மனுஷ மாதிரியே இருக்க ஒரு பறவை கிடைக்குதுங்க. இதை பார்க்கவே இவரும் பயங்கர ஷாக் ஆகி அவங்க ஒய்ஃப் கிட்ட போய் காட்டுறாரு. அவங்க ஒய்ஃப் இதை பார்க்கவுமே நமக்கு ரொம்ப வருஷமா குழந்தையே இல்ல, அதனால இந்த குழந்தைய நம்மளே வளர்ப்போம்னு சொல்லி இவங்க அவங்களோட சொந்த குழந்தை மாதிரியே இந்த பறவையை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. வளர்க்கறது மட்டும் இல்லாம அதுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இவங்க பண்ணிக்கிட்டே தாங்க இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் நாட்களும் போகுது. ஆனாலும் அந்த குட்டி மனுஷங்களை மாதிரியே வளர்ந்தாலுமே அதோட நடவடிக்கைகள் எல்லாமே பறவை மாதிரி தாங்க இருக்கு. இதை பார்க்குமே அவங்க அப்பா அம்மாவும் இந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியல, நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி மனுஷங்க எப்படி எல்லாம் வாழ்வாங்களோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா இந்த பறவைக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குட்டி குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் இந்த குழந்தை நிறைய பறவைகள் பறந்துட்டு இருக்கிறத பார்க்குமே இவளு மெது மெதுவா பறந்து அந்த பறவைகளோடய சேர்ந்து போயிடுறாங்க. எங்க நம்ம குழந்தை தொலைஞ்சு போயிட்டாலோ அப்படிங்கிற அதிர்ச்சியில இவங்க ரெண்டு பேரும் அந்த குட்டி குழந்தையை தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா இவங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த குழந்தையை கண்டுபிடிக்கவும் செஞ்சிடறாங்க. ஆனா அதுக்கப்புறம் தாங்க அவங்களுக்கே தெரிய வருது, இந்த குழந்தை மனுஷங்க மாதிரி வாழ ஆசைப்படல, பறவை மாதிரி தான் இருக்க ஆசைப்படுறா அப்படிங்கிறது தெரியுமே. இனிமே நீ சுதந்திரமா இருக்கலாம்னு சொல்லி அந்த குழந்தைய வானத்துல பறக்கவும் விட்டுறாங்க.